சிவசிவ. திருச்சிற்றம்பலம். ஆறெழுத்து மந்திரம் ஓதும் முறை என்ன என்பது பற்றி பார்ப்போம். உலக இன்பங்களை அனுபவிக்க விரும்புகின்றவர் மூச்சுக்காற்று மூக்கின் இடப்பக்க நாடியில் இயங்கும் போது ஓம் நமசிவய என்னும் ஆறெழுத்து மந்திரத்தை ஓத வேண்டும். உலக இன்பங்களை வெறுப்பவர்கள் உயிர்காற்று மூக்கின் வலப்புற நாடியில் இயங்கும் பொழுது ஆறெழுத்து மந்திரத்தை ஓதி வர வேண்டும். உலக இன்பங்களோடு முக்தி பேற்றையும் பெற விரும்புகிறவர்கள் மூச்சு காற்று நடு நாடியில் இயங்கும் போது ஆறெழுத்து மந்திரத்தை ஓதி வர வேண்டும். இதனை சிவதர்மோத்தரம் என்னும் நூலில் நூற்றி நாற்பதாவது பாடலில் தவத்திரு மறைஞான சம்பந்தர் அருளியுள்ளார். பாடலை காண்போம். இயங்கில் பிராணன் இடை நாடி இரு மூன்றெழுத்தும் இயம்பிடுக. நயந்தார் போகம் அது கயந்தார் வலது நாடி தனில் நவில்க. இயங்கில் பிராணன் சுழுமுனை வழி இரண்டும் அடைவார் இயம்பிடுக என்பது ஆகும். திருச்சிற்றம்பலம்.